Hi friends, welcome to Adharsh's Voice. எங்கள் ஸ்கூலில் வந்து தமிழ் புக்கில் வந்து ஒரு லெசன் வந்துச்சு, முளைப்பாரி பாடல். அதனால முளைப்பாரி கொண்டு வர சொன்னாங்க. நானும் கொண்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா பாட்டி கடையிலேருந்து 9 நவதானியங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. என்னதுன்னா நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அடுத்து உரம் எல்லாம் போட்டு செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முளைப்பாரியை எடுத்து எங்கள் ஸ்கூலில் நடுவில் வச்சு எல்லாம் சுற்றி டான்ஸ் ஆடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.